அப்படியாக மன்னராட்சியினுடைய சிறப்புக்கு காரணம் என்ன? மன்னருடைய ஆன்மீகம், ஆத்திகம், நீதி நெறி தவறாமை, முன்னோர்களின் சாஸ்திரங்களை பற்றிய சரியான அறிவு, தவறு செய்தால் உடனடியாக தண்டிக்கப்படுவார்கள் என்ற ஒரு பயம், தான தர்மங்கள் செய்வதும் மக்களுடைய வளத்தை பெருக்குவதும் மன்னனுக்கு கடமை என்ற ஒரு அச்சம், இதெல்லாம் இருந்தது. அதை நம்ம கொண்டு வரணும். அதை கொண்டு வரலாம், ஈஸியாக கொண்டு வரலாம். ஒரு ஆட்சி பீடத்தில் இருக்கிறவன் யாராக இருந்தாலும் அவனுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன்ஸ் இதெல்லாம் வேணும். அது வந்து ஒரு சாதாரண ஐஏஎஸ் கலெக்டர்லேருந்து ஜனாதிபதி வரைக்கும் எல்லாருக்கும் நம்ம ஏற்படுத்த முடியுமானால் அது ஒரு பொன்னாட்சியாக இருக்கும். அதனால் மன்னராட்சி என்பது இந்து மதத்தை ஸ்தாபித்த ரிஷிகள் எடுத்த தவறான முடிவல்ல. அது ரொம்ப ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு முடிவு. அந்த காலத்து ம மன்னன்லாம் வந்து ஒரு சூப்பர்மேனாக இருந்தான். என்ன படிப்பு, என்ன உடல் வீரம், என்ன நடுவு நிலைமை, என்ன தெய்வீக சான்றாண்மை, தேவதா சித்திகள் எவ்வளவு, ஊக்கம் என்ன, அப்படி இருந்தாங்க ராஜாக்கள்.